Hello friends, back to Bhavani lifestyle. நான் 3 மணி நேரம் கீழே உட்காந்துருந்தேன். 7 மணிலேருந்து 9 மணி நேரம் கீழே உட்காந்துருந்தேன். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்களா? எப்படியாவது நமக்கு வந்து கண்ணில் பட்டுறணும். அந்த பௌர்ணமி வெளிச்சம் வந்து நம்ம தலையில் படும்போது, நம்ம உடம்புல படத்து நமக்கு ஆரோக்கியம், நம்ம குடும்பத்துக்கு நன்மை அத்தனை ஆகும்னு உட்காந்து உட்காந்து பார்த்து கண்ணுலேயே தட்டுப்படலை. நானும் தெப்பக்குளம் அங்கே இங்கேன்னு எங்கே எங்கேயுமே கிடைக்கல. சரி, நமக்கு கொடுப்பனை இன்னைக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு மன சோர்ந்தோட வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் வருத்தப்பட்டு பால்கனியில் வந்து நின்ன உடனே அவர் எப்படி எனக்கு கூப்பிட்டு என்னை பாருன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. நீங்களும் பாருங்கள் அதை. நீங்கள் மொத்தம் சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்களா? மொத்தம் நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் மீதி நம்ம மேட்ரு பேச. தெரியுறாருங்களா? நான் ஒரு 3 மணி நேரம் இவரை தேடி அலைஞ்சி தேடி அலைஞ்சி இன்னைக்கு நமக்கு கொடுப்பனை இல்லை, சித்ரா பௌர்ணமி நமக்கு பாக்கியம் இல்லைன்னு வருத்தத்தோடு வந்துட்டு இப்படி பால்கனியில் வந்து உக்காந்தா, இப்படி என்னடாவோ தலைக்கு மேலே ஏதோ ஒரு மாதிரி பிரகாசம் மாதிரி இருக்குது, என் முகம் வந்து ஜொலி ஜொலிக்குதே, என்ன அப்படி டக்குன்னு மேலே பார்க்குறேன். இவர் நிலவு பாருங்கள். அவர் என்கிட்ட சொல்கிறாரு, நீ என்னை தேடி தெரு தெருவாக போன, உன்னை தேடி நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், இது நியாயமான்னு அவர் என்ன கேட்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் விடுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த சித்ரா பௌர்ணமி பார்க்கும்போது கையில் ஒரு 5 ரூபா ஒரு காயினை வச்சுட்டு மனசார இதெல்லாம் வேண்டிக்கணும்னு. இப்போ என்கிட்ட காயின் எடுக்க போய் இவர் காணாமல் போயிடுவாரோ, சரி வேண்டாம் போங்க, நம்ம மனசு தான் எல்லாமே. இப்போ நீங்களும் பார்த்துக்கங்க, உங்கள் ஏரியாவில் சித்ரா பௌர்ணமி நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னு அதை மொதல் சொல்லுங்கள். எனக்கு இப்போ வந்து கரெக்டாக வந்து 10:15 ஆகுது. இப்போ தான் வந்து எனக்கு தெரியுது, இது கரெக்ட் டைம் பார்க்குற டைமாக தெரியல. நானும் இப்போ 3 மணி நேரமாக தேடினேன், இவர் இப்போ தான் என் கண்ணில் சிக்கப்பட்டிருக்காரு. வெளியே அவ்வளோ இருட்டுக்கு நடுவில் அந்த சித்ரா பௌர்ணமி அந்த நிலவு பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்குது, என்ன ஒரு பிரகாசமாக இருக்குது பாருங்கள். அவர் கிட்ட போக போக நம்ம கண்ணெல்லாம் அப்படியே பறிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு சித்ரா நிலவு பார்த்தீங்களா, இல்லை வெளியே பால்கனியில் வச்சு பார்த்தீங்களா, எங்கே பார்த்தீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நமக்கு ஒரு பொருள் கொடுப்பனை இருந்தால் நம்ம பொருளை நம்மள்ட்ட யாரும் தட்டி எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம தேடி ஓடி அலையணும் அவசியம் இல்லை. அந்த பொருளை நம்மளை தேடி வரும்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு இதை ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே எனக்கு பார்க்க கிடைக்காதோன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடவுள் கண்டிப்பாக அதை நம்ம கொண்டாந்து காட்டிட்டாரு. நான் பெருசாக எதுவும் வேண்டலை, அவரை பார்த்ததுலேருந்து அவரை பார்த்த சந்தோஷத்தில் தான் இருக்கேன். எனக்கு கடவுள் எல்லா பாக்கியமும் தந்திருக்காரு. பிள்ளைங்க செல்வம், பேத்தி செல்வம், சொந்த வீடு, மனசில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது, அதையும் கடவுள் வந்து கூடிய சீக்கிரம் தீர்த்தி தந்துடுவார். நான் சந்தோஷத்தோடு இப்போ நீங்கள் வானத்தை பார்த்து நிலவை பார்த்தது போதும், இப்போ என்ன பார்க்க வாங்க. பார்த்தீங்களா, நான் இவரை ஊரெல்லாம் தேடுவேன்னா இவர் என்ன தேடி வந்திருக்காரு. நம்ம பொருள் என்றைக்கு நம்ம சார்ந்து வரும், கவலைப்படாமல் இந்த வீடியோ முடிக்கலாம். அடுத்தவங்க நம்ம பொருளை தட்டி பறிச்சுட்டும் போக முடியாது.